இன்றைக்கி நான் வந்து பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறேன். வணக்கம் எல்லாருக்கும். காஷ்மீர் மிளகாய் தூள், பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் இது யூனிட் அரிசி, இது வந்து அரை கிலோ வச்சுருக்கேன். இதில் வந்து புதினா கொத்தமல்லி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கீழே வந்து ரெண்டு கேரட்டு பீன்ஸு அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு பீன்ஸ் எல்லாம் ரெண்டு கேரட்டு ஒரு ஐம்பது கிராம் பீன்ஸ் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி வச்சுருக்கேன். எல்லாம் வெங்காயம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பட்டை லவங்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் சோம்பு எல்லாமே நான் வந்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயமாக அதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தக்காளி போடுவோம். ஆவணே இன்றைக்கி வந்து பிரிஞ்சி ரைஸு இது சூப்பராக இருக்கும். இது வந்து பச்சை மிளகா போடல. நீங்கள் வந்து பச்சை மிளகா வேணாலும் பச்சை மிளகா போட்டு யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சுக்குங்க. நான் பச்சை மிளகா போடல, வெறும் காஷ்மீர் சில்லி மட்டும் தான் போடுறேன். அது கூட அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தண்ணி கொதிச்சு வந்தோன்னா லெமன் பிழிஞ்சிட்டு கரம் மசாலா கொஞ்சம் போடுவேங்க. இது சூப்பராக இருக்கும். இது இப்போது வெங்காயம் நல்லா பொரிஞ்சிடுச்சுப்பா. இப்போ பொரிஞ்சிட்டோன்னா நம்ம நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் போடுவேன். இந்த சின்ன ஸ்பூனில் நாலு ஸ்பூனு, சின்ன ஸ்பூன் இது, சின்ன ஸ்பூனு நாலு ஸ்பூன் போடணும். நல்லா வதக்கிட்டு இப்போ காஷ்மீர் மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள் இது ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயத்தில் வதங்கினா நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். இப்போ இந்த புதினா, தக்காளி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதில் எல்லாத்துலேயே நம்ம இதில் போட்டுடலாம். கேரட்டு பீன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் போட்டு இப்போ வந்து இது நல்லா வதங்கணும். இப்போது காயெல்லாம் நல்லா வதங்கணும். காயெல்லாம் நல்லா வதங்கிட்டோம்னா கொஞ்சம் தயிர் போட்டுப்போம். இது வந்து பிரிஞ்சி குஸ்கா. நீங்கள் வந்து குஸ்கா கடையில் வாங்கி சாப்பிடுவீங்களே, வெறும் குஸ்கா வாங்கி சாப்பிடுவீங்க. இது காய் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். இது வந்து குஸ்கா, இது பிரிஞ்சி குஸ்கா. இப்போ நல்லா வதங்கணும். வதங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தயிர் போட்டுக்கலாம்.
இப்போ அரிசி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது நல்லா தக்காளி காயெல்லாம் நல்லா வதங்கினோன்னா, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினோன்னா நம்ம தயிர் போட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் காய் எல்லாமே நல்லா வதங்கி நல்லா வந்துடுச்சு. இப்போது இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போது வந்து தயிர் ஊற்றணும், கரம் மசாலா போடணும். இப்போது நான் வந்து ஒரு ஸ்பூனு கரம் மசாலா போடுறேன். ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன் கரம் மசாலா. இப்போ வந்து இப்போ வந்து தயிர் தயிர் ஒரு மூணு ஸ்பூனு மூணு ஸ்பூனு தயிர் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா வதங்கிடணும். வதங்கிட்டோன்னா இப்போ உப்பு தேவையானது நம்ம உப்பு போட்டுக்கலாம். பக்கத்தில் நாய் எப்படி குலைக்குது பாருங்க. இப்போ தேவையானது நான் உப்பு எடுத்து உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நம்ம அரிசியை போட்டுருவோம். இப்போ தேவையான தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை பாஸ்மதி ரைஸு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இப்போ ஒரு லெமனு ஒரு லெமனை பிழிஞ்சு இதில் விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்தோடனா இப்போ நம்ம அரிசி போட்டுருவோம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரோஸ் வாட்ரு, இது வந்து ரோஸ் வாட்ரு எப்பவுமே நான் அந்த குஸ்காவில் ரோஸ் வாட்ரு ஊற்றுவேன். இப்போ நான் வந்து அந்த பிரிஞ்சில் குஸ்காவில் ரோஸ் வாட்ரு ஒரு மூடி ஊற்றிருக்கேன். இதில் வந்து ரோஸ் வாட்ரு ஒரு மூடி ஊற்றிருக்கேன். இப்போது நல்லா வந்து இப்போது கொதி வருது. இப்போ வந்து பாஸ்மதி ரைஸு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, நம்ம அதை அரிசியை போட்டுடலாம். ரோஸ் வாட்டர் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது குஸ்காவோட அந்த முஸ்லீம்ஸ்லாம் செய்வாங்கள்ல அந்த குஸ்கா, அந்த ஸ்மெல்ல நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ஒன்றும் இல்லை, அது கூட வந்து ஒரு முட்டை ஒன்று அவிச்சு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நீங்கள் குக்கர் விசில் போட்டு வச்சு விசில் போட்டு எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து இதை வந்து டம்மில் போட்டு தான் எடுப்பேன் நான்.
நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு அபிப்பிராயம் ட்ரம்மு போடணுன்னா ட்ரம்மு போடுங்க, இல்லைன்னா விசில் விட்டு எடுக்கிறதா விசில் விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், அரிசி போட்டுட்டேன். இப்போது நல்லா கொதிச்சு வந்தோடனே நான் டம்மு போட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பாடு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் குஸ்கா, வேறு ஒன்றும் கிடையாது. முஸ்லீம்ஸ்லாம் செய்வாங்களே குஸ்கா, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது குஸ்கா பாருங்கள் எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். நல்லா காலையிலங்க அஞ்சு நாலரை மணிக்கு எழுந்து பையனுக்கு சாப்பாடு கட்டுறதுக்காக கேட்டை திறக்கிறதுக்கு போகிறேன். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது. காலையிலேருந்து வேலை கட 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 கடன்னு நடக்கிறோம். சாப்பாடு, டிஃபனு, டீ எல்லாம் ஆறு மணிக்குள்ளே ரெடி பண்ணி வச்சிடணும். கேட்டை திறக்கிறதுக்காக போகிறேன். போயிட்டு பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது. இன்னமும் இருட்டு இருக்குது. மணி அஞ்சரை ஆகுது, இன்னும் வெளியில் இன்னும் இருட்டாகவே இருந்துகிட்ருக்கு. இப்போ உள்ளே போவோம், ரொம்ப இருட்டாக இருக்குது. அதனால் வேண்டி காலையில் எழுந்து கட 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 கடன்னு சாப்பாடு, டிஃபனு எல்லாம் செஞ்சு கட கட கடன்னு எல்லாத்தையும் முடிக்கணும். இப்போ வந்து சாப்பாடு வந்து டம்மு போட்டிருக்கேன். அந்த டம்மை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்க. இப்போது இதில் ஒரு தவா வச்சுருக்கேன், இதில் ஒரு வெயிட் வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு சிம்மில் வச்சு வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமும் ஏழு நிமிஷமும் அப்படி வெறும்னா விட்டுட்டு நம்ம சாப்பாடு வந்து அதுக்கப்புறம் பரிமாறலாம். இந்த பக்கம் வந்து முட்டை வேக வெங்கிட்டுருக்கு. இதை வந்து முட்டை பாயில் பண்ணி கட்டணும், சாப்பாடு கட்டணும் காலேஜுக்கு. அதனால் வந்து முட்டை இதில் வெந்துட்டுருக்குது. இந்த மாதிரியான டக்கு டக்குன்னு நீங்கள் நைட்டே நீங்கள் காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து காலையில் எழுந்து டிஃபன் செய்கிறதுக்கும் சாப்பாடு கட்டுறதுக்கோ எல்லாமே நீங்கள் குயிக்காக கட கட கடன்னு எல்லாமே செஞ்சிடலாம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க. நானும் வந்து நைட்டு கட் பண்ணி வச்சதா காய் உங்களுக்கு நான் காமிச்சேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணி மேலே மேலே லேயர் லேயராக வச்சிட்டிங்கன்னா முதல்ல வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் காய் கீழே அந்த மாதிரி போட்டு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா காலையிலேருந்து வேலைக்கு போகிறவங்களுக்கோ காலேஜ் பிள்ளைங்களுக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கோ நம்ம எப்படி சாப்பாடு கட்டணுமோ டக்கு டக்குன்னு சாப்பாடு கட்டிடலாம் நம்ம. நான் அதுக்கப்புறம் டம் இது பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போது டம் போட்டு இந்த குஸ்கா பிரிஞ்சி குஸ்கா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது உங்களுக்கு இப்போ நான் திறந்து நான் காமிக்கிறேன். செம்ம சூடாக இருக்குது. துணி போட்டு நம்ம எடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன போட்டேன் நான்? ஒன்றுமே போடலை இல்லையா? வெறும் தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டேன். கொஞ்சம் ரோஸ் வாட்ரு இருந்தது, அது ஊற்றினேன். நான் எப்போவுமே குஸ்கா செய்கிறப்போ ரோஸ் வாட்ரு ஊற்றுவேன். ஏன்னா அந்த பாய் வீட்டிலலாம் இந்த பாய் ஃபங்க்ஷன்லலாம் நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லையா, அந்த குஸ்கா வந்து நல்லா சூப்பராக, நல்லா டேஸ்ட்டாக, நல்லா மணமாக, நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி பல பலன்னு இருக்குது பாருங்கள். நான் டம்பு தான் போட்டேன். நீங்கள் வந்து குக்கர் விசில் உங்களுக்கு எவ்வளோ வருமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டு நீங்கள் வந்து சாப்பாடை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக எடுத்துக்குங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்றோட ஒட்டலை அவ்வளோ பதமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நல்லா பதமாக இருக்குது ரைஸு. நான் வந்து யூனிட்டு அதுதான் போட்டேன், வேறு எந்த ரைஸும் போடல. நல்லா நீட் நீட்டாக நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள் ரைஸ், நல்லா நீளமாக இருக்குது எல்லாமே ஒரே. நான் இப்போ எல்லாமே கிளறிட்டே இருக்கேன், கிளறி கிளறி விடுறேன். எல்லாமே என்னவாக இருக்குது, ஒரே ஈவனாக ஒரே சேமாக எல்லா கலரும் ஒரே சேமாக அப்படி தான் இருக்குது. வேறு எதுவுமே உங்களுக்கு இந்த பக்கம் ஒயிட்டு அந்த பக்கம் இதுவெல்லாம் ஒன்றுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ நீட் நீட்டாக எவ்வளோ ரைஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் குஸ்கா, வெஜிடபிள் குஸ்கா. நீங்கள் வந்து கறி போட்டு அந்த மாதிரிலாம் செஞ்சு செய்வாங்க குஸ்கா அப்படின்னு யோசிக்காதீங்க. கறி இல்லாத இதுதான் வெஜிடபிள். அந்த பாய் ஃபங்க்ஷன்லாம் செய்வாங்கள்ல அந்த குஸ்கா இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படின்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் இது. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். தேங்க்ஸ்ப்பா. இப்போது சாப்பாடு ஆற வச்சு வச்சுருக்கேன் பாக்ஸில் போடுறதுக்கு. முட்டை வந்து அவிச்சு மசாலா போட்டு காரம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் கூட வந்து ஒன்றும் இல்லை, மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். இது போட்டு வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து ஆற வச்சு இப்போ வந்து பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி ஆறு மணி ஆறு பத்து ஆறு இருபதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணிடணும். இப்போ வந்து பாக்ஸில் போடணும். இப்போ உங்களுக்கு வந்து டைம் என்ன என்னன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது ரெடி ஆயிடுச்சுங்களா? இது வந்து பத்து நிமிஷம் ஃபாஸ்ட் இது. அதனால் வந்து ஆறு மணி ஆறு பத்துக்குள்ளே அவன் வீட்டை விட்டு கிளம்பிடணும். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஆறு அஞ்சு ஆகுது. இது வந்து ஏழு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஃபாஸ்ட்டு. அவ்வளோதாங்க. இவ்வளோதான். நாலரை மணிக்கு எழுந்தோம்னா சுறுசுறுப்பாக டிஃபனு, சாப்பாடு, டீ எல்லாம் ரெடி ஆகிடணும்.
இப்போ காலேஜுக்கு கிளம்பிட்டான். அதை சாப்பாடெலாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ கிளம்பி போயிட்டுருக்கான். இப்போ போயிட்டு அதுக்கப்புறம் நைட்டு தான் வருவான். காலையில் கட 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 கடன்னு வேலை ஆகுது பாருங்கள்.